இன்றைக்கு இரவு ஒரு முக்கியமான ஒரு இரவு. தரமான சிறப்பான பல சம்பவங்களை நம்ம இனிமேல் தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நடந்ததெல்லாம் ட்ரைலர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சர் வரும். ஆனால் இந்த பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்திய தேசம் நடத்திய இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் உலகத்திற்கு ஒரு எத்திக்கல் வார்ஃபீல்டுனா என்ன அப்படின்னு சொல்லி நம்முடைய நாடு கற்றுக் கொடுத்துருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அறம் சார்ந்த போர் முறை என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துருக்கு. நல்லா பாருங்க, பஹல்காமில் பாகிஸ்தானிலிருந்து பயிற்றுவிக்கப்பட்ட தீவிரவாதிகள் வந்து அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொல்றாங்க. அதற்கு பிறகு ஒரு துல்லிய தாக்குதலை நடத்தி இந்திய தேசம் தீவிரவாதிகளுடைய பயிற்சி கூடங்களை சரியா 100% துல்லிய தாக்குதலோடு அழிக்கிறது. அப்போ கூட மிலிட்ரி பேஸை எதுவுமே பண்ணல, அதாவது இராணுவ வீரர்களை தாக்கல. ஆனால் இந்திய தேசம் என்ன சொல்லுதுன்னா, இதோட நீ நிறுத்திக்கிட்டுனா உனக்கு நல்லது, ஆனால் நீ திருப்பி தாக்கின அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து உங்களுடைய மிலிட்ரி பேஸில் நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லுது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தான் அமிர்தரஸ் உள்ளிட்ட பகுதிகளை தாக்குவதற்காக அங்கிருந்து அவங்களுடைய போர் விமானங்கள் உள்ளே வருது. போர் விமானங்களை இந்திய தேசம் சக்ஸஸ்ஃபுல்லாக வானிலேயே சுட்டு வீழ்த்துகிறது. அதில் ஒன்று வந்து சைனீஸ் ப்ராடக்ட். இப்போ சைனா இல்லை இல்லைங்க, அது என் ப்ராடக்டே இல்லைன்னு கை விரிச்சிச்சு. அது ஒரு பக்கம். இவங்க திருப்பி உள்ளே வரவே தான் மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா மிலிட்ரி பேஸ்லாம் அழிக்கிறாங்க. அதில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், போர் என்னமோ பாகிஸ்தானுக்கு எதிராக, ஆனால் தோல்வி வந்து இந்திய தேசம் பாகிஸ்தானுக்கும் தோல்வியை கொடுத்துருச்சு, ஒரு பக்கம் சைனாவுக்கும் தோல்வியை கொடுத்துருச்சு. சைனா நாங்கள் வந்து இது மிகப்பெரிய ஒரு மிசைல் தடுப்பு அமைப்பை நாங்கள் வச்சுருக்கிறோம், ஒரு பெரிய டூம் கிரியேட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி ஒரு பயங்கரமாக பில்டப் பண்ண ஒரு வான்வழி தாக்குதல் தடுப்பு அமைப்பை அந்த தடுப்பு அமைப்பின் மேலேயே போய் குண்டு போட்டு இந்திய இராணுவம் நம்முடைய வான்வழி தாக்குதல் மூலமாக காலி பண்ணிடுச்சு. ஸோ பாகிஸ்தானுடைய நம்ம குண்டு போட்டது என்னமோ பாகிஸ்தான் மேலே, ஆனால் நம்ம சைனாவுடைய ஒட்டுமொத்த அந்த மிலிட்ரி மார்க்கெட், அதாவது ஆயுத சந்தையுமே நம்ம அந்த ஒரு குண்டில் காலி பண்ணிட்டோம். அது ஒரு பக்கம். நீங்கள் பாருங்கள், ஒரு பக்கம் இவங்க திருப்பி தாக்குதல் நடத்தினாங்க. நடத்தும் வரை இவ்வளவு பலம் வாய்ந்த தேசமாக நம்முடைய பாரத தேசம் இருக்கும் பொழுதும் கூட, இப்போ ரஷ்யா உக்ரைன் போரோ இல்லை சமீபத்தில் நடந்த எந்த போர் வேணா பாருங்க, ஒரு தேசம் ஒரு தீவிரவாத தாக்குதலையோ அல்லது ஒரு அவங்களுடைய லிமிட்டை தாண்டி அவங்க வரும்பொழுது இவங்க கொடுக்குற ரியாக்ஷன் வந்து பெரிய ரியாக்ஷனாக இருக்கும். நான் பெரிய நாடு, இப்போ ரஷ்யானா நான் பெரிய நாடு, உடனே அட்டாக், அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப எத்திக்கலாம். இந்த மாதிரி நீ டெரரிஸ்ட் அனுப்பிச்ச நான் டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுறேன், நீ உள்ள மிலிட்ரி பேஸ் எடுத்துகிட்டு வந்தேன்னா நான் உன் மிலிட்ரி பேஸை அட்டாக் பண்ணுவேன், மிலிட்ரி உள்ளே வந்தால் அட்டாக் பண்ணியாச்சு. ஆனால் பாகிஸ்தான் எவ்வளோ கேவலமான நாடுன்னு பாருங்கள். முதல்ல தீவிரவாதி அனுப்புது, தீவிரவாதி செத்து போன தீவிரவாதிக்கு பாகிஸ்தான் கொடியை தூக்கி போட்டு பாகிஸ்தான் அஃபீஷியல்ஸ்லாம் வந்து சென்ட் ஆஃப் கொடுக்குறாங்க. அதை இன்றைக்கு நம்முடைய இந்திய இராணுவ அதிகாரிகள் உலகத்திற்கே அந்த புகைப்படத்தை காட்டி இதுக்கு மேலேயும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வளர்க்கிற ஒரு தீவிரவாத தேசம் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இதுக்கு மேலே தேவையில்லை அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அறைகூவலை விடுத்திருக்கிறது. ஆனால் ஒரு புறம் மிலிட்ரி பேஸில், அதாவது தீவிரவாதிகளுடைய பாதுகாப்பு பயிற்சி கூடங்களை நாம் அடிக்கிற அந்த நேரத்தில் பாகிஸ்தான் ரெட்டாலியேஷன் என்ன பண்ணுதுன்னா, காஷ்மீர் பார்டரில் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. தீவிரவாதியை உள்ள விடுறான், அப்பாவி பொதுமக்களை தாக்குறான். எந்த எத்திக்ஸுமே இல்லை பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு, எந்த எத்திக்ஸுமே இல்லை. மிக மிக கீழ்த்தரமாக கேவலமாக செயல்படுகிற ஒரு நாடாக பாகிஸ்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மத அடிப்படைவாத அமைப்பாகத்தான் அந்த நாடு இருக்கிறதே ஒழிய அவங்க வந்து ஒரு ரிபப்ளிக்னு சொல்லிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு நாடுன்னு சொல்லிக்கிற மாதிரியோ அவங்க இல்லை. அதை ஒரு நாடாக இனியும் அங்கீகரிக்க வேண்டுமா என்பதை ஐநா போன்ற அமைப்புகள் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும், உலக அமைப்புகள். ஒன்று. ரெண்டாவது, இதற்கு ரெட்டாலியேஷனா நம்முடைய இராணுவம் மிலிட்ரி பேஸ் அடிக்குது. நீ வந்து எங்களுடைய சிட்டிசன் மேலே நீ கை வச்சிட்ட அப்படின்னு சொல்லி அடிக்குது. இப்போ பாகிஸ்தான் எப்படி நாங்கள் வந்து பாகிஸ்தான் அழிய தான் போகுது, எங்கள் நாடு அழியிறதுக்குள்ள நான் ஒரே ஒரு குண்டையாவது இந்தியாவுக்குள்ளே போட்டே தீருவேன், அப்போ தான் என் ஆன்மா சாந்தி அடையும்னு சொல்லி இப்போ 2 விமானத்தை காஷ்மீர் பார்டருக்குள்ளே கொண்டு வந்து காவு கொடுத்துட்டாங்க. நிறைய ட்ரோனை உள்ளே கொண்டு வந்து காவு கொடுத்துட்டாங்க. அடுத்து இப்போ வந்து மிலிட்ரி லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து எல்லை கோட்டை நோக்கி டாங்கிகள் பலவற்றையும் எடுத்துகிட்டு வந்து இந்திய இராணுவத்திடம் காவு கொடுப்பதற்காக நகர்த்தி வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தரைவழி போர் துவங்கி இருக்கிறது. இந்திய தேசம், மீண்டும் சொல்றேன், இந்திய தேசம் உலகத்திற்கு ஒரு மிக பலம் பொருந்திய, இராணுவ பலம் பொருந்திய ஒரு மிகப்பெரிய நாடு என்பதை காட்டிருக்கிறது. ஏன்னா அடுத்த நாட்டு எல்லைக்குள்ள போய் இவ்வளவு துல்லியமா தாக்குதல் நடத்துகிற அமைப்பு இந்திய தேசத்திலிடம் இருப்பதை போன்று வேறு எந்த தேசமும் இதுவரை இவ்வளவு கிளியரா ப்ரூவ் பண்ணி காட்டல. ஒன்று. ரெண்டாவது, இப்போ பாகிஸ்தானுக்குள்ள இருந்து வந்த எந்த போர் விமானமோ மிசைலோ எந்தவித ட்ரோனோ எதுவுமே இந்தியாவின் மீது ஒரு சின்ன ஒரு துரும்ப கூட போட முடியல. இப்போ வந்து இங்க இருந்த திராவிடியன் ஸ்டாக்லாம் வந்து பாகிஸ்தான் அணுகுண்டு போட்டுருவான், அதை போட்டுருவான், இதை போட்டுருவான்னு சொன்னவங்களுடைய மூஞ்சிலாம் இப்போ எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அந்த மூஞ்சிங்கெல்லாம் எங்கே இருக்கோ எப்படி தெரியும்? அவங்களால ஒரு கோழி குண்டு கூட உள்ளே போட முடியல தம்பி. உள்ளே வர்றவங்கெல்லாம் வான்லே சிதற வைக்குது இந்திய இராணுவம். இதற்கு மேல் இந்திய இராணுவத்தினுடைய பலம் இன்னும் உலகத்திற்கு தெரியக்கூடிய அளவில் இனி வரும் காலம் இருக்க போகிறது. முக்கியமாக இன்றைய இரவு இருக்க போகிறது என்று நான் நினைக்கிறேன்.